காய், சிவபெருமான் அவரோட மூணாவது கண்ணை எப்போ ஓப்பன் செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையாவே அது சூப்பராக இருக்கும். முழுசா சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு நாள் சிவபெருமான் கைலாயத்தில் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் ஒட்டுமொத்த தேவர்களையுமே நடுநடுங்க வச்ச ஒரு அசுரன் பிறந்தான். அவன் பேர் தான் பாணாசுரன். உண்மையாகவே அந்த அசுரனை பார்த்து ஒட்டுமொத்த தேவர்களுமே நடுங்கி போயிட்டாங்க. அப்போது மகாவிஷ்ணு அந்த அசுரன்ட்ட வந்து, நீ எங்களை வேணா பயமுறுத்திடலாம், ஆனால் உன்னால் சிவனை பயமுறுத்தவே முடியாது. உனக்கு தைரியம் இருந்தால் நீ போய் சிவனை பயமுறுத்திட்டு வான்னு அவரை உசுப்பேத்தி விட்டுறாரு. இதை கேட்டதுமே பாணாசுரன் பயங்கரமாக கோவப்பட்டு உடனே சிவன் இருக்கிற இடத்துக்கு போறாரு. அந்த அசுரன் சிவனை பார்த்து, எங்க உனக்கு பயமே இல்லையாமே, உன் கண்ணை திறந்து இப்போ என்னை பாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சிவன் கண்ணை திறக்கல. இதனால பயங்கரமா கோவப்பட்ட பாணாசுரன் அவரோட காலால சிவனோட முகத்துல எட்டி உதையிறாரு. அவரை எட்டி உதஞ்சதுக்கு அப்புறம் சிரிச்சுக்கிட்டே இப்போ கண்ணை திறந்து பாருன்னு கத்தி சொல்றாரு. அடுத்த செகண்ட்ல ஆகாயம் முழுக்க இருட்டா மாதிரி சிவன் உடம்பு முழுக்க நெருப்பு மாதிரி பத்தி எரிஞ்சிச்சு. அப்போ சிவன் அவரோட ரெண்டு கண்ணை திறக்காம மொத தடவையா மூணாவது கண்ணை ஓபன் செய்யறாரு. அந்த மூணாவது கண்ணுல இருந்து வந்த சக்தி வாய்ந்த அக்னி பாணாசுரன் மேல பட்ட உடனே அவர் பஸ்மமாயிட்டாரு. இதை பார்த்த ஒட்டுமொத்த தேவர்களும் கொலை நடுங்கி போயிட்டாங்க. இதுதான் சிவனோட உச்சக்கட்ட கோபம்னு எல்லாரும் உணர்ந்தாங்க. ஓம் நமச்சிவாயா.